மகாபெரியவாச்சரணம். வெற்றியாளர்கள் அனைவருக்கும் என்ன ஒரு ரகசியம் சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த வாய்ப்பை நான் சரியாக உபயோகப்படுத்தினேன் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில வெற்றியாளர்களை கேட்கும் பொழுது, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை, அதற்காக நான் வேறு விதத்தில் முயற்சி செய்தேன், அதனால் இப்பொழுது நான் இப்படி ஒரு வெற்றியாளனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு வேலைக்கு நம்ம வேலை தேடி போகிறோம். அப்போ அந்த வேலை நமக்கு கிடைக்கலன்னு சொன்னோன்னே ஒரே ஒரு நிமிஷம் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, உடனே நம்ம மனசு தளர்ந்து போயிடுது. அப்போ நான் இதுக்கு லாய்க்கு இல்லையா அப்படின்னு ஆயிடுது. எனக்கு இந்த வேலை கிடைக்கலையே என்ன பண்ணுறதுன்னு. அப்போ என்ன பண்ணுவோம், திரும்ப அதே வேலையை திரும்ப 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். இது நல்ல விஷயம், நம்பிக்கைக்கு வச்சுட்டு அப்படியே நம்ம பண்ணுறது. அப்பொழுதும் நமக்கு முடியவில்லை அப்படின்னு எண்ணும் பொழுது, அப்போ நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்குது, அதை வச்சு நமக்கு தெரிஞ்ச தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ஆரம்பித்து வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள்னு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு கதையை சொல்லுவாங்க. ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனம் இருக்குங்க. அப்போ அந்த கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் பெரிய வேலை ஒன்றும் கிடையாது, தரை துடைக்கக்கூடிய வேலை. சரியா? அந்த துடைக்கிற வேலைக்கு ஒருத்தர் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. தரையை தொடச்சி காட்ட சொன்னாங்க. இவரும் அழகாக தொடச்சி காமிச்சார். அப்புறமா சின்னதாக ஒரு இன்டர்வியூ வச்சாங்க. என்ன பண்ணீங்க, ஏது பண்ணுறீங்க, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கடைசி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி நான் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்போவுமே என்ன சொல்லுவாங்க, உங்கள் மெயில் அட்ரஸ் கொடுங்க, உங்கள் மெயில் அட்ரஸ்க்கு நாங்கள் அனுப்புகிறோம், அதில் வந்திருக்கான்னு நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவர்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க, உங்கள் இமெயில் அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இமெயிலா? அப்படி எனக்கு இமெயில் இன்டர்நெட்லாம் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். வந்த வேலை என்னது, தர துடைக்கிற வேலை. இப்போ அவருக்கு இமெயில் இல்லைன்னு சொல்கிறது வந்து அங்கே தப்பாக சரியான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்தில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படின்னு சொன்ன உடனே கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புகிறவனுக்கு ஒரு இமெயில் முகவரி இல்லையா, சே அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிட்டாங்களாம். இப்போ வேலை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவர் கையில் ஒரு 10 ரூபாய் இருக்குங்க. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறார். மார்க்கெட்டில் போய் 10 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்குறாரு. சரியா? வெங்காயம் வாங்கிட்டு பக்கத்தில் சின்ன சின்ன வீடுகளாக இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் கூவி கூவி 10 ரூபாய்க்கு வந்து வெங்காயத்தை அந்த விற்றுட்டு அதில் கொஞ்சம் லாபம் பார்த்து அவர் விற்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கிது. சரின்னு சொல்லிட்டு அந்த ரூபாய்க்கும் வெங்காயமே வாங்குறாரு. வாங்கிட்டு திரும்ப அதே மாதிரி வெங்காயம் விற்கிறார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுக்கிட்டே வரவர் சில வருஷங்களில் பெரிய வெங்காய வியாபாரி ஆகிட்டாருங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு வங்கி கணக்கு திறக்கணும். ஏன்னா எல்லாம் பெரிய வியாபாரியானா அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டெல்லாம் ஒர்க் பண்ணணும் சரியா? அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த இமெயில் அட்ரஸ் அது இதுன்னு கேட்பாங்க, செய்வாங்க, நிறைய இருக்கே. அப்போ ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறப்போ ஒரு வங்கியிலேருந்து அந்த ஒரு ஆஃபீஸர் வர்றாரு. அங்கே வேலை பார்க்குறவங்க ஒருத்தர் வர்றாரு. வந்துட்டு அவர்கிட்ட பேச வந்திருக்கார். வந்துட்டு உங்ககிட்ட ஒரு இருக்கக்கூடிய உங்களோட இமெயில் அட்ரஸ் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே என்ன சொல்கிறாரு, இமெயில் அட்ரஸ் இல்லைங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே அவர் என்ன ஆன்சர் சொல்கிறார் அப்படின்னா, இமெயில் இல்லாமலே இந்த காலத்தில் இவ்வளோ ஒரு முன்னேற்றங்களே, உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிஞ்சிருந்தா எங்கேயோ போயிருப்பீங்க சார் அப்படின்னு அவர் சொன்னோன்னே, எங்கேயும் போயிருக்க மாட்டேன், இந்த கம்ப்யூட்டர் கம்பெனியில் தர தொடச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னார். உண்மை அதுதானங்க. இப்போ இந்நேரம் அவர்கிட்ட அந்த இமெயில் அட்ரஸ் இருந்திருந்தால் அவர் என்ன பண்ணியிருப்பார்? தர துடைக்கிற வேலையை பார்த்துருப்பார். ஒரு வருஷம் கழித்து ஒரு ப்ரமோஷன் வந்திருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ப்ரமோஷன், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் ஏறி இருக்குமே ஒழிய இந்த முதலாளி ஆகக்கூடிய அந்த திறமை அவர்கிட்ட வந்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய வேலை வேணும்னா அடுத்த லெவலுக்கு வேணால் போகலாம். ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வந்து அவங்க வந்து பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மக்களுக்கு வந்து சொல்கிற மாதிரி அப்படி செய்யலாம். ஆக என்ன விஷயம் அவர் பண்ணார்? வாய்ப்புகள் வந்து விலகிருச்சு. விலகும் பொழுது என்ன செஞ்சார்? கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு தொடர்ந்து என்ன பண்ணார் அப்படின்னா அடுத்த முயற்சி பண்ணார். அதாவது இது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அதை விட்டுடாம, சரி இது இல்லைன்னா என்ன, அடுத்த வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை செய்தார். ரெண்டுமே அவருக்கு தெரிஞ்சதுதான். அது கிடைக்கலன்னு சொன்னோன்னு திரும்ப அடுத்த கம்பெனிக்கு அதே மாதிரி தர துடைக்கிற வேலைக்கே அவர் அப்ளை பண்ணாமல் கையில இருந்த காசை வச்சு அவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார் பாருங்க. இதுதாங்க வாய்ப்புகளை நாம உருவாக்குவது அப்படின்னு சொல்றாங்க. எப்பவுமே சொல்றது வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்குவது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா வெற்றியாளர்கள் எல்லாம் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, நான் வந்து சரியான முடிவு எடுக்கிறேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா எடுக்கக்கூடிய முடிவை வந்து நான் சரியாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க தெரியுமா? டாடா சொல்லியிருக்கார், ரத்தன் டாட்டா சொல்லியிருக்கார். அப்ப அவர்லாம் எவ்வளவு பெரிய அனுபவஸ்தர் பார்த்தீங்களா? ஆரம்பிக்கும் பொழுது சிறிய தொழிலிருந்து ஆரம்பித்தார், இதோ இன்று மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறார் என்றால் இப்படித்தான். ஆக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளை சரியான விதத்தில் சரியான இடத்தில் சரியாக இருக்கும் என்று நிரூபிக்க முயற்சி செய்தால் அதுவே மிகப்பெரிய வெற்றி. மகாபெரியவாச்சரண்.